வணக்கம். இப்போ நம்ம நெய் கொழுக்கட்டை இல்லைன்னா பொரிச்ச கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம். அது கணபதி ஹோமம், பிள்ளையார் சதுர்த்திக்கெலாம் விழா பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துட்டுருக்கேன். அது கொஞ்சமாக லேசாக ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டுக்கலாம். இல்லைன்னா சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் விடணும். என்ன பண்ணுவேன், நெய் அப்பம் பண்ணலை, அந்த நெய் எது இருக்குது அது இதில் விட்டுடலாம். நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடணும். போட்டு நல்லா கலந்துட்டு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு வைக்கணும். இப்போது நெய்யை விட்டு நல்லா கலந்துடாச்சு. இப்போ நம்ம தண்ணி விட்டு பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப தளர்வாகவும் வேண்டாம். இந்த மாதிரி பிழைஞ்சாட்டு நல்லா கையை வச்சு நல்லா அழுத்தி ஒரு 5 நிமிஷம். அப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா நம்ம கொழுக்கட்டையும் நல்லா சாப்பிட மெத்து மெதுக்கு மெதுக்குன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும். வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பண்ணலாம். இப்போ நம்ம பொரிச்ச கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு உள்ளே ஃபில்லிங் வைக்கணும். தேங்காய் பூர்ணம் பண்ணணும். அதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் நம்ம நெய்யை விட்டுண்டு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டு நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுக்கலாம். இப்போ நெய் விட்டுருக்கேன். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அது பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி 2 ஸ்பூன் போட்டு சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா வாசனை வர வரைக்கும். அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு வருங்க. ஏன்னா மாவு கடலை மாவு தீஞ்சு போச்சுனாக்கா அந்த தீ வாசனை வரும். அப்புறம் கொழுக்கட்டை நல்லா இருக்காது. அதனால் சிம்மில் வச்சுட்டே வறுக்கணும். இப்போ 1 கப் தேங்காய் துருவல் போட போகிறோம். இதுக்கு அரை கப்பு தூள் வெல்லம் போடுறோம். நீங்கள் உங்களுக்கு கூட இனிப்பு வேண்டாம், 3/4 கப் கூட போட்டுக்கலாம். இது சரியாக இருக்கும். அதனால் நான் அரை கப் போடுறேன். போட்டு நல்லா கிளறி விடுங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நீங்கள் தண்ணியெல்லாம் விட வேண்டாம். வெல்லம் போட்டுனா அதுவே கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும்.
இதில் ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க, வாசனையாக இருக்கும். இப்போ ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். அவ்வளோதான். நல்லா சுருளை கிளறியாச்சுன்னா அடுப்பை அணைச்சிட வேண்டியதான். நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். கொஞ்சம் ஆறுனா விட்டு நம்ம எடுத்து பண்ணலாம். இப்போ இது வந்து நம்ம வேணுங்கிற சைஸில் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுப்போம். அப்போ தான் உள்ளே ஃபுல்லப் பண்ணி குழக்கட்டையில் வச்சு நம்ம இது பண்ண சரியாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருண்டை போட்டு வச்சுங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய உருண்டையை எடுத்துட்டு பெரிய சப்பாத்தி மாதிரி முதல்ல பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பளத்து சின்ன சம்பளத்தில் மூடி எடுத்துங்க. மூடி எடுத்துட்டு இதில் இப்படி வட்ட வட்டமாக பண்ணுங்க. இப்படி இதெல்லாம் ஒரே மாதிரி அளவாக வரும். இந்த மாதிரி எடுத்திங்கனாக்க இப்படி ஒரே மாதிரி சின்ன சின்ன ரவுண்டாக வரும். இதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங்கை வைக்கணும். அந்த பூரணத்தை வச்சு மூடணும். ஒரு 5-6 செஞ்சு வச்சுட்டு அடுப்பில் சட்டி வச்சுருக்கு, வானல் சின்ன இது வச்சுருக்கேன். அதில் நெய் விட்டுக்கலாம். அது காயட்டும். அதுக்குள்ளேயும் நான் எப்படி பண்ணுறேன்னு காமிக்கிறேன் நான். இப்போது சின்ன இந்த அப்பளத்தை எடுத்துட்டு இதுக்குள்ளே இந்த பூரணத்தை வைக்கணும். பூரணத்தை வச்சு இதை அப்படியே ஃபுல்லாக மூடணும். அந்த பூரணம் வந்து வெளியில் தெரியாத மாதிரி. இப்படி எல்லாத்தையும் செஞ்சு வைக்கணும். இப்போது நல்லா ரெண்டு பக்கம் பொன்னிறமாக வந்த உடனே நம்ம எடுத்துட வேண்டியதான். ரொம்ப தீஞ்சு போச்சுன்னா நமக்கு நல்லா இருக்காது.
இந்த மாதிரி மீதி உள்ளதையும் எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். நீங்கள் நெய் தனியாக விட வேண்டாம்னாக்கா கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் விட்டுக்கலாம். அப்படின்னா தனி நெய் எண்ணெயில் கூட நீங்கள் பொரிச்சு எடுக்கலாம். நெய்யில் தான் பொரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போது பொரிச்ச கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், நெய் கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.